வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டார் ராயக்கோட்டையிலேருந்து சர்வீஸ் வந்திருக்கு. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போட்ட மோட்டார் இது. தொள்ளாயிரம் what B L D C motor. மோட்டாருக்குள்ளே தண்ணி போயிருக்கு. போல்டெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கு, சேத்துல விட்டுருக்காங்க மோட்ரு ஒன்று. இங்கே ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொட்டு நீரில் டைரக்ட் கனெக்ஷன் போடுறாங்க. ப்ரெஷருக்கு வந்து பார்த்திங்கன்னா சீல்டு அடி வாங்கும், ஓரளவுக்கு தான் ப்ரெஷர் தாங்கும். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் போயிட்டு இல்லை ஏற்றல்லையோ இல்லை ஃபில்டர்லையோ அடைக்கும் போது மோட்டார் கண்டினியூ தம் பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளே போகும். இதில் பாருங்க தண்ணி போயிருக்கு, போர்டு போயிருக்க வாய்ப்பு இருக்குது. தண்ணி போச்சுனாவே சீல்டு பேரிங் மாற்றிடுவோம். போர்டு எந்த கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல, செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். போர்டு போயிருந்தால் போர்டும் மாற்றி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி மண் வருது அப்படின்னா ஃபில்டர் அடிக்கடி க்ளீன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இவங்க காலையில் ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு ஆன் பண்ணாங்கன்னா ஈவினிங் நாலஞ்சு மணி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும். மாற்றி மாற்றி கேட்டால் மட்டும் திருப்பிக்கிட்டு இருப்பாங்க. திரும்ப அடுத்த நாள் க்ளீன் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. சில பேர் வாரக்கணக்கில் க்ளீன் பண்ணுறதே கிடையாது. அது சிமெண்ட் மாதிரி மண் ஃபில்டரில் போய் உட்காந்துச்சு அப்படின்னா அழுத்த ப்ரெஷர் தாங்காமல் ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே இம்ப்ளரோட கேப்போட போல்டு கட் ஆகும். இதுவும் கட் ஆகலை அப்படின்னா சீல்டு எது பிடிக்கும், தண்ணி உள்ள மோட்டருக்குள்ளே போகும். இந்த மாதிரி தான் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. வாட்டரை இது வந்து சொட்டு நீருக்கு தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்ப்போம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு. பூராமே மண் சாப்பிட்ருச்சு. போல்டோட ஹெட்டு எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஷேக் பண்ணி அப்படியே உருவி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரை ரிமூவ் பண்ண போகிறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்த ஒர்க்கு பார்க்க போகிறோம். மோட்டாரை கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. ஆயில் கேப் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ளே விட்டு பாருங்கள் எப்படி சாப்பிட்ருக்கு. அலுமினியம் பாடினால நிறைய அடி வாங்கியிருக்கு. உள்ளே ஃபுல்லாகவே தண்ணி பேரிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக டேமேஜ். வைண்டிங் செக் பண்ணணும். வைண்டிங்குமே பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்காக இருக்குது, அந்தளவுக்கு செட் ஆகலை. ஒரு டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு நமக்கு மோட்டரை பிரிக்கிறதுக்கே. இவங்க தண்ணி லீக்கேஜ் இருந்ததையும் எம்சில் வச்சு ஃபுல்லாகவே பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் நட்டு ஃபுல்லாகவே போயிடுச்சு. எம்சில் அந்த மாதிரி எல்லாம் கட்டி கட்டியாக வச்சு அப்பி இருந்ததுனால இது கொஞ்சம் ஃபோர்ஸாக அடித்தாலும் பாடி டேமேஜ் ஆகி போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹீட் பண்ணி எடுத்துச்சு. சில இது சில இது வந்து பார்த்திங்கன்னா டபிள்யூ ஃபார்ட்டி அடித்து வெளியே எடுத்தோம். முன்னாடியே போல்டு ஏதாச்சும் லீக்கேஜ் ஓரிங்கில் இருக்குது அப்படின்னா, போல்டு ஏதாச்சும் டேமேஜ் ஆகிற மாதிரி இருந்தால் போல்டை மாற்றிட்டிங்க அப்படின்னா தொந்தரவு கிடையாது. அங்கேயே வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும் கண்டிப்பாக. எல்லாமே முடிச்சுட்டு மோட்டார் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் வந்து பேரிங் மட்டும் மாற்றியாச்சு. உள்ள எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வைண்டிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக லைன் கொடுத்துருக்கோம் ஓப்பனாகவே. எதுவும் சீல்டு இம்ப்ளர் எதுவும் போடாமல் மோட்டார் நல்லாவே ரொட்டேட் ஆகுது. அடுத்து ஆர்பிஎம் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு வைண்டிங் நல்லா இருந்தது அப்படின்னா water sealed, oil sealed, impeller எல்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு மோட்டார் தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். நல்லாவே ரொட்டேட் ஆகுது. இருந்தாலும் ஆர்பிஎம் டெஸ்ட்டு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஏறாது. வைண்டிங் ஏதாச்சும் ரெண்டு போல் நாலு போல் வீக்காக இருந்துச்சு அப்படின்னா மீடியமாக தான் ஓடும். இது நல்லாவே பிக்கப் ஆகுது. ஆர்பிஎம் செக் பண்ணிவிட்டு ஆர்பிஎம் மீட்டர் வச்சு ஆர்பிஎம் செக் பண்ணிவிட்டு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். ரெண்டு பேனல் தான் லைன் கொடுத்துருக்கோம். நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு motor. Board, water sealed, oil sealed, bearing, oil cap எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டோம். போல்டு எல்லாம் மாற்றிருக்கோம். தண்ணி நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.